மாற்றப்படுகிறது. எனவே தயவு செய்து காத்திருக்கவும்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் எனக்கு ப்ராட்பேண்டு ஒன் வீக்காக பிரச்சனையாக இருக்குது. எனக்கு சரி பண்ணி தரேன் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இன்னும் சரி பண்ணி தராமலே இருக்காங்க. எனக்கு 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 இம்மீடியட்டாக வந்து எனக்கு டிஸ்கனெக்ஷன் கொடுங்க. எனக்கு வந்து அந்த டிஸ்கனெக்ஷன் டீமோட எனக்கு இப்போ நான் கொஞ்சம் பேசணும். தயவுசெய்து கொஞ்சம் லைனை கொஞ்சம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள்.
சார் நான் செக் பண்ணுறேன் சார். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் டீம் சார். அதனால் பார்த்தீங்கன்னா லைனில் இருக்க நான் பேசுகிறேன் சார்.
நீங்கள் ஒரு செக்கும் பண்ண வேணாம், நீங்கள் ஒரு செக்கும் பண்ண வேணாம், தயவு செய்து சொல்கிறேன் ப்ளீஸ். ஒரு செக்கும் பண்ண வேணாம் சார். நீங்கள் தயவு செய்து தயவு செய்து டிஸ்கனெக்ஷன் டீமுக்கு லைனை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
இல்லை சார், நான்
நான் தயவு செய்து இந்த காலில் நான் என்னோட டிஸ்கனெக்ஷன் நான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், புரியுதுங்களா?
கனெக்ஷன் டீமும் நான் உங்களுக்காக நான் செக் பண்ணுறேன் சார். அந்த சேம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மட்டும் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என் சைட்லேருந்து நான் ஸ்டெப் எடுக்கிறேன் சார். எதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதாக இருக்குது.
முடியாது சார், முடியாது சார். உங்களை மாதிரி பல பேர்த்த நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் சார் நான், சரிங்களா? என்னோட கால் ரெக்கார்ட்லாம் எடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வாட்டி உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். இருபது இருபத்தஞ்சு பேர்த்தோட நீங்கள் பெரிய ஆளுங்களா? இந்த இருபது இருபத்தஞ்சு பேர்த்துல ஒரு அஞ்சு ஆறு பேர் ஹையர் ஆஃபீஸ்கிட்டே பேசியிருக்கேன் நான்.
சொல்லுங்கள் சார்.
அவங்களாலே பண்ண முடியாது, உங்களால் பண்ண முடியுமா?
புரிஞ்சு புரியுது சார். உங்கள் நீங்கள் ஒரு நிமிஷம் சார்.
இல்லை, அவங்களாலே பண்ண முடியல, உங்களால் பண்ண முடியுமான்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேன் நான்.
இல்லை சார், பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு டெஸ்க் வந்து நான் இது பண்ணுறேன் சார். கஸ்டமர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பண்ணுறாரு, அவங்க டெஸ்க்குக்கும் நான் இது பண்ணுறேன் சார்.
புரியல
என் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன கொஸ்டின் பண்ணுறாரு, இவ்வளோ இதாக இருக்குது.
உங்க அதாவது நான் என்ன சொல்றேன், கஸ்டமர் கேருங்கிறது ஒரு வேஸ்ட். சத்தியமா ஏர்டெல் நீங்க வச்சிருக்கிறது வேஸ்ட். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக கால் பண்றேன் அப்படின்னா ஒருத்தர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் எடுப்பார், புரியுதுங்களா?
ஓகே சார்,
அவர்கிட்ட நான் என் பிரச்சனையை வந்து சொல்லுவேன், அவர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவார். ரைட், நான் நெக்ஸ்ட் டைமும் கால் பண்ணும்போது அந்த பிரச்சனை சரியாகல அப்படிங்கிற பட்சத்துல நான் நெக்ஸ்ட் டைம் கால் பண்ணும்போது எனக்கு வேற ஒரு எக்ஸிக்யூட்டிவ் எடுப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க எடுத்தவொடனே என்னது சார், என்ன சார் உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்னு தான் கேட்பாங்களே தவிர என் பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசி என்னோட பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, இன்னும் ஒரு டூ ஒரு நாளைக்கோ ஒரு நாளை கழிச்சோ உங்களுக்கு கால் திரும்ப கால் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்ளம் சரியாகலைன்னு மறுபடியும் அவங்க என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு, நான் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைன்ட்டு நான் மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், புரியுதுங்களா? மறுபடியும் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட தியரி, புரியுதுங்களா? கஸ்டமர் கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்களுக்கு நான் சரி பண்றோம், இல்ல நான் எங்க சைட்ல இருந்து நான் இப்ப நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றேன் இப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தியரியை நீங்க சொல்றீங்க. நான் உங்க மேல கோவப்படல, உங்க மேல பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா?
புரியுது புரியுது
வேலை நடக்கல டெக்னிக்கல் டீம்ல. நீங்க ஒரு வாரமா நான் வந்து டெக்னிக்கல் டீமை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், மெயில் பண்ணிட்டு இருக்கேன், புஷ் பண்ணிட்டு இருக்கேன், எஸ்கலேட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க தவிர அதுக்கு என்ன சொல்யூஷன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கு? எனக்கு என்னைய விடுங்க, நீங்க இவ்வளவு நாள் ஒரு வாரம் அவங்கள டெக்னிக்கல் டீமை கான்டாக்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு என்ன ஒன்னும் கிடைக்கல. உங்களுக்கே ஒன்னும் கிடைக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு எதுவும் கிடைக்காது. தயவு செய்து இதுக்கு மேல நான் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட பேச முடியல, சரிங்களா? தயவு செய்து லைனை ஃபார்வர்ட் பண்ணுங்க. டிஸ்கனெக்ஷன் டீம் நான் வேற கனெக்ஷன் வாங்கிக்கிறேன். நான் இமீடியட்டா இன்னைக்கே வேற கனெக்ஷன் வாங்கி ஃபோன் பண்ணா உடனே வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க.
சார் சார் செக் பண்ணிட்டு சார். ஒரு நிமிஷம். அப்படின்னு பார்க்கும்போது ஏர்டெல் பிளாக்ல இருக்கீங்க சார். உங்களுக்கு இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிடிஸ் எல்லாமே இந்த இதில் ஸ்டாப் ஆகுது.
புரியல.
இப்போ ஓடிடிஸ் இருக்குது.
ஓடிடினா
ஓடிடி இந்த ஓடிடி கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் உங்களுக்கு ஹாட் ஸ்டார், அமேசான் இந்த கண்டென்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா?
ஒன்றும் வேணாம், நெட்டே இல்லையா ஓடிடி பார்க்குறாங்களாம். அப்புறம் கட் பண்ணுங்க சார், தயவு செய்து லைனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார். ஓடிடியா அமேசானா ஹாட்ஸ்டாரா நெட்ஃப்ளிக்ஸ் தான். இதெல்லாம் என்னத்துக்கு? இதெல்லாம் நெட்டே இல்லையா? இதெல்லாம் பார்த்து என்ன பண்ண போறாங்க? இதை எப்படி பார்க்க முடியும்? முதல்ல இதை எப்படி அக்சஸ் பண்றது நான்? இதெல்லாம் கேன்சல் ஆயிடுமா?
புரியுது புரிஞ்சுக்கணும் சார்.
ஒன்றும் வேணாம், ஒரு சர்வீஸும் வேணாம் ஏர்டெல்லேருந்து எனக்கு. நீங்கள் லைனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க தயவுசெய்து.
இல்லை உங்களுக்கு ஒன் மினிட் ப்ரியாரிட்டி ரெசல்யூஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one bill one call centre இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெல் பிளாக்கோட பெனிஃபிட்ஸ் இந்த இதில் இருக்கும் சார். புரியுது சார். உங்கள் சைட்லேருந்து இப்போ நான் டிஸ்கனெக்ஷன் டீமுக்கும் நான் செக் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ ஃபைனலாக ஒரே மாதிரி கனெக்ட் பண்ணி என் சைட்லேருந்து நான் இது பண்ணுறேன் சார் உங்களுக்காக.
இந்த சார் நாளைக்கு சண்டே சார், நாளைக்கெல்லாம் நெட் எனக்கு இல்லைன்னா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். அதனால தான் நான் இன்னைக்கு டிஸ்கனெக்ஷன் வாங்கி நான் இன்னைக்கு வேற கனெக்ஷன் நான் கொடுத்துக்கிறேன்.
புரியுது சார்.
வேற நெட்ஒர்க்கில் நான் சேஞ்ச் பண்ணி, புரியுதுங்களா? நான் பிஎஸ்என்எலுக்கும் நான் மாறிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரிஞ்சு புரியுது சார். ஒரே நிமிஷம் சார்.
நான் எனக்கு எனக்கு இன்னைக்கு கனெக்ஷன் வேணும், புரியுதுங்களா? அதுக்காக நான் ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு டிஸ்கனெக்ஷன் பண்ணாதான் நான் வந்து நான் அடுத்து நான் அடுத்த ஸ்டெப் நான் எடுக்க முடியும். அதனால நான் இமீடியட்டா நான் பண்ணி ஆகணும்.
சார் அந்த சேம் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு இப்போ ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் அவைல் ஆயிருக்கு சார்.
ஐயோ கர்மம், நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா உங்களுக்கு?
இன்னும் ஒரு உங்களுக்கு
ஒன்றும் வேணாம் சார் உங்க சைட்ல இருந்து.
சாரி புரிஞ்சுக்கணும் சார். ஒரே நிமிஷம் சார்.
இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட் நீங்க என்னத்துக்கு எனக்கு கொடுக்க போறீங்க?
புரியுது சார். ஏன்னா உங்களுக்கு ஆன்கோயிங் இஷ்யூ இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது நான் மேனேஜருக்கும் நான் இப்போ கனெக்ட் பண்ணி கொடுக்குறது தான் சார் நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் இது பண்ணி அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
நீங்க பாட்டுக்கு நாங்க ஒண்ணுமே வேலை செய்யலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இந்த பெனிஃபிட் இருக்கு சார், அந்த பெனிஃபிட் சார், இப்ப எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு கிடக்குறீங்க என்கிட்ட? ஏதாவது ஏதாவது பிரோஜனம் இருக்கா?
சாரி பார்க்கலாம் சார், ஒரு நிமிஷம்.
தயவு செய்து நீங்க சொல்றதுல ஏதாவது பிரோஜனம் இருக்கா? இந்த கிரெடிட் கார்டு இருக்கீங்க, அது இருக்கீங்க, ஓடிடி இருக்கீங்க, நெட்ஃபிளிக்ஸ் இருக்கீங்க, அமேசான் இருக்கீங்க, ஹாட்ஸ்டார் இருக்கீங்க, இதெல்லாம் நான் எப்படி பாக்குறது?
இல்லை சார் உங்களுக்கு
இன்டர்நெட் இல்லாம
புரியுது சார். நெட்வொர்க் இஷ்யூ இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே இப்போ ப்ராப்ளமாக புரியுது
ஒரு வாரமா இருக்கு சார். ஒரு வாரமா ஒரு வாரம் டிடிஹெச் எனக்கு ஒரு மாசமா கொடுக்கல சார். செட்டாப் பாக்ஸ் தயவு செய்து கனெக்ஷனை ஃபாலோ செஞ்சு கேட்டுக்கிறேன்.
புரியுது சார். ஒரு நிமிஷம். ஓகே சார், கண்டிப்பாக நான் இப்போ செக் பண்ணிடுறேன் சார். இப்போ உங்களுக்கு ப்ராட்பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்டெல் பிளாக்ல இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு செப்பரேட் பண்ணிடுவோம் சார். டீம் செப்பரேட் பண்ணுவோம். டிடிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீபெய்டாக இதாகிடும். அதை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் தான் சார். அதுக்கு எதுவும் பில் வராது. வந்து இது ப்ராட்பேண்ட் மட்டும் இப்போ டீம் வந்து இப்போ செக் பண்ணிட்டு உங்களோட கன்சர்ன் கேட்க பற்றி அவங்க சைடில் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
அவங்க வரமாட்டாங்க சார். பிராட்பேண்ட்ல இருந்து எந்த டீமும் வரமாட்டாங்க.
இல்லை சார்
அது தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம்?
இல்லை சார், நான் இப்போ சூப்பர்வைசர் டீம் கனெக்ட் பண்ணி கொடுக்குறது நான் கேட்டேன் சார். இப்போ அவங்க சைட்லேருந்து இப்போ இது பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதை ஏர்டெல் பேக்லேருந்து செப்பரேட் பண்ணிடுவாங்க சார். டிடிஹெச் ப்ராட்பேண்ட் ப்ராட்பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் டிஸ்கனெக்ஷன் கேட்டிங்கன்னா அவங்க சைட்லேருந்து இனிஷியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிடிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்டாக கன்வெர்ட் ஆகிடும் சார் உங்களுக்கு. அதை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி மாறிடும் சார். அதுக்கு பில் எதுவும் வராது உங்களுக்கு.
ஒரு ரீசார்ஜ் வேணாம். இன்னைக்கெல்லாம் பூரா புடுங்கி போட்டுருவேன் ஏர்டெல் எல்லாமே, புரியுதுங்களா? டிடிஹெச்சும் வேணாம், பிராட்பேண்ட் எதுவுமே எனக்கு வேணாம், புரியுதுங்களா? ஒரு சர்வீஸ் கூட எனக்கு ஏர்டெல் இருக்கக்கூடாது. எல்லாம் டிஸ்கனெக்ஷன் பண்ணி வேணாம். நீங்க ப்ரீபெய்டு போஸ்ட் பெய்டு இந்த ஒரு பெய்டு வேணாம் எனக்கு, ஒரு பெய்டு வேணாம்.
புரியுது சார். இப்போ நம்மளுக்கு சப்போஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளுங்களா சார்?
இல்ல இல்ல தமிழ் தான். கொஞ்சம் நல்லா கேள்வி கேட்க முடியும். இங்கிலீஷ்ல அந்த அளவுக்கு கேள்வி கேட்க முடியாது, நல்லா இருக்காது, மக்களுக்கு புரியாது.
சார் ஓகே சார், கால் நிமிஷம் உள்ள ப்ளேஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆ பண்ணிக்கோங்க.
கனெக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்கியூஸ் மீட்டிங்கில் இருக்காங்க. நான் செக் பண்ணிட்டு இருக்கேன் சார் உங்க call connect. Thank you for being on hold sir. I really appreciate your time and patience. Sorry for the long hold sir.
ம்
ரொம்ப சாரி சார். இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு சப்போஸ் நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்தால் நான் இமீடியட்டாக நான் இது பண்ணி கொடுத்துறேன் சார். உங்களுக்கு தமிழ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இல்லை சார்.
ஏன் சார் அவங்களாம் பேச முடியாதுன்னு சொல்கிறாங்களா?
இல்லை இல்லை சார், அப்படி இல்லை சார். பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்கலேஷன் இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு கால் கனெக்ட் பண்ண முடியல சார்.
இல்லை
நம்ம இல்லை சார், எஸ்எஸ்சி மீட்டிங்கில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா கால் கனெக்ட் ஆகுது சார்.
இல்லை என்ன எதில் சார் இருக்காங்க? எதுக்கு சார்? எது என்ன மீட்டிங்கு? எதுக்காக அந்த மீட்டிங்கு? இவங்களாம் என்ன வேலை செய்கிறாங்க?
அது சார் உங்களுக்கு அந்த இஷ்யூ
இவங்களாம் என்ன வேலை செய்கிறாங்க? எதுக்காக மீட்டிங் இந்த மீட்டிங்லாம்?
இல்லை சார், இஷ்யூ டிலே அதுக்கு ரிகார்டிங் தான் பார்த்தீங்கன்னா ப்ராட்பேண்ட் டீமோட இது பண்ணிட்டு இருக்காங்க சார். எதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிலே ஆயிருக்கு, அது எல்லாமே அவங்க இது பண்ணுவாங்க.
ஒரு வாரமா ஒருத்தன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் ஒரு கஸ்டமர். யாராவது கண்டுக்கிறீங்களா? என்ன அவன் ஒரு மனுஷன் ஒரு வாரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்கான், என்னதான் பிரச்சனை அவனுக்கு, என்னதான் இது, இதை கூடமா சரி பண்ண முடியாம நம்ம இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் கூட தோணல உங்களுக்குலாம். நைட்டு கால் பண்ணேன், ஒருத்தர் சொல்றாரு நாளைக்கு இல்ல உங்களுக்கு இஷ்யூ சால்வ் ஆயிடும்னு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு, பன்னெண்டே ஆயிடுச்சு. அங்க ரோட்ல ஒயர் பிஞ்சு தொங்குது, இதை சரி பண்ண வர முடியாது அவங்களால. இதுக்கு ஒரு வாரமா? இல்ல சொல்லுங்க சார்.
இல்லை சார், உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே இது கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். பட் ஒன் வீக் மேலே டிலே இருக்குது.
ஆ அப்புறம் அப்புறம் என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களாம்? இந்த ஒயர் பிஞ்சு போன ஒயரை வந்து கனெக்ட் பண்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா? அந்த கருமத்தை அந்த ஒரு வாரம் ஆகும்னா அதையாவது சொல்லிடலாம்ல எங்ககிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி இன்னைக்கு வரேன் சார், இந்த மாதிரி நாளைக்கு வந்துடுறேன் சார், சார் இன்னும் ஒரு டூ டேஸ்ல வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன் சார் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம்ல. இந்த டெக்னிக்கல் டீமுங்கிறவங்க எங்க தான் இருக்காங்க? நேற்று ஒருத்தர் நேற்று ஒரு ஹேர் ஆஃபீஸ்ல நைட் பேசிட்டேன். அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்க வேற யாருக்கும் கால் பண்ண முடியும், எங்களுக்கு தான் கால் பண்ண முடியும், நாங்க தான் பிரச்சனை அங்க சொல்லி ஆகணும் அப்படிங்கிறார். சரி உங்களுக்கு தானே கால் பண்றேன், பிரச்சனை உங்ககிட்ட தானே சொல்றேன், நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்க என்ன சார் வேலை பார்த்தீங்க? ஒரு வாரமா இன்டர்நெட் இல்லாம எப்படி சார் இருக்க முடியும்?
கரெக்ட் தான் சார், எல்லாம் இது பண்ணியிருக்கணும். பட் ஆனால் உங்களுக்கு ரொம்பவே டிலே இருக்குது இந்த இஷ்யூ.
நான் என்ன சொல்றேன், டிலே ஆயிருக்கு பிரச்சனைனா சரி விடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், டிலே ஆகிறத பத்தி தப்பு சார். சார் இன்னைக்கு உங்களால சரி பண்ண முடியுமா சார் இந்த விஷயத்த?
சரி பண்ணுறதுக்கும் நெக்ஸ்ட் இப்போ எதனால் இவ்வளோ டிலே இருக்குன்னு டீமோட இது பண்ணுறோம் சார். உங்களுக்கு
சார் இன்னைக்கு சரி பண்ண முடியுமா முடியாதா உங்க இந்த பிரச்சனையை உங்களால சரி பண்ண முடியுமா முடியாதா சார்?
சரி பண்ணி கொடுக்குறோம் சார். சரி சார், முடியும் சார்.
அதை சொல்லுங்க இப்ப.
கண்டிப்பாக உங்களுக்கு
சரி இன்னைக்கு முடியல அப்படின்னா நான் இப்ப நான் மறுபடியும் யாருக்கு கால் பண்றேன்
இல்லை சார், நம்ம சைட்லேருந்து தான் சார் இது பண்ணுவோம் உங்களுக்கு.
சார்? உங்களுக்கு நான் நான் தான் சொல்றேன், உங்களுக்கு தயவுசெய்து அறிவுங்கிறதே கிடையாது. உங்களுக்கு அறிவுலாம் இருந்திருந்தா நேரம் எப்படி வேலை முடிச்சிருப்பீங்க, புரியுதுங்களா? இல்லை தண்டத்துக்கும் உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லை சார், அப்படி கிடையாது. உங்களுக்கு ரிசால்வ் ஆகிட்டு இல்லை சார், இது எங்கள் சைடு தான் மிஸ்டேக்.
இல்ல நிஜம் சீரியஸா அப்படிதான்.
ரிசால்வ் ஐ மீன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஹையர் ஆஃபீஸ்ட்ட நான் பேசியிருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இன்னும் ஒரு மூமெண்ட் கூட அந்த பிரச்சனை அந்த மூவ் ஆகல.
ரிசால்வ்
என்னத்துக்கு அந்த ஹையர் ஆஃபீஸ்லாம் அங்கே வெட்டியா உட்காந்து சேரை தேய்ச்சிட்டு இருக்காங்க?
சைட்லேருந்து இப்போ ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. பட் உங்களுக்கு ரிசால்வ் ஆகாது.
அவங்களுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, ஆக்ஷன் எடுத்திருக்காங்க ரைட்டு. ஆக்ஷன் எப்படி அதுவா வந்து நடக்குங்களா?
கிரவுண்டில் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இப்போ இன்ஜினியர் சைடில் தான் சார் இது பண்ணணும். உங்களுக்கு என்ன இது எதனால் இவ்வளோ டிலே ஆகுது?
ஏன்னா அதான் நான் பிரச்சனை நான் தான் சொல்றேன் சார், ஒயர் அங்கே கேபிள் வந்திருக்குன்னு நான் சொல்றேன். எத்தனை வாட்டி சார் சொல்றேன் நான்? பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க என்ன அனலைஸ் பண்றீங்க? ஸ்பாட்டுக்கு வந்தால் தான் சார் தெரியும் பிரச்சனை என்னன்னு. நீங்க அப்படியே அங்கே உள்ள உக்காந்துட்டே உங்களுக்கு தெரிஞ்சிருமா பிரச்சனை என்னன்னு? பிரச்சனை என்ன யோசிப்பீங்களா? என்ன பிரச்சனை என்ன பிரச்சனையா இருக்கும்னு சொல்லுங்க, என்ன பிரச்சனையா இருக்குன்னு யோசிப்பீங்களா? ஆனா கஸ்டமர் நான் தான் சொல்றேன் பிரச்சனை என்னன்னு, அதான் ஒயர் பிஞ்சிருக்கு அப்படின்னு. சார் எனக்கு இன்னைக்கு இன்டர்நெட் எனக்கு சரி பண்ணி ஆகணும், புரியுதுங்களா?
புரியுது சார்.
இப்போ என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க. எனக்கு இன்டர்நெட் சரி பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு டிஸ்கனெக்ஷன் கொடுங்க.
டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்கலேஷன் மீட்டிங் இருந்தால் பார்த்தீங்கன்னா என் சைட்லேருந்தே நான் டேரெக்டாக நான் இது பண்ணுறேன் சார். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களோட
உங்க சைடு உங்களால ஒன்றும் பண்ண முடியாது சார். நீங்க சின்ன ஆளுங்க, உங்களோட பெரிய பெரிய ஆள்கிட்டலாம் பேசியிருக்கேன் நான், ஒரு புண்ணாக்கும் பண்ணல அவங்க. சார் இப்போ எனக்கு டிஸ்கனெக்ஷன் பண்ணி ஆகணும், எனக்கு இப்போ நான் டிஸ்கனெக்ஷன் பண்ணி ஆகணும்,
Thank you for being on hold sir. I really appreciate your time and patience. Sorry for the long hold sir.
சொல்லுங்க சார்.
Team வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ஃபிஃப்டி நான் டேரெக்டாக நான் பேசுகிறேன் சார். உங்களோட இதுக்கு ரிசால்வ் பண்ணுறேன். அதுக்கு என்ன பண்ணால் உங்களுக்கு முடியும்னு சொல்லிட்டு
பாருங்க, நான் இன்னொரு இன்னொரு டூ ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்படி நீங்கள் நீங்கள் எடுக்க போகிறது கிடையாது, நான் அவங்ககிட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசணும் மாட்டேங்குது.
ம்
ம் என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
நீங்கள்.
நான் இன்னைக்குள்ள டிஸ்கனெக்ஷன் வாங்கி ஆகணும். நான் அதில் வேணா கன்ஃபார்மாக இருக்கேன். பாப்போம் என்ன பண்றீங்க, என்ன புடுங்குறீங்கன்னு பார்ப்போம் இன்னைக்கு. இன்னைக்குள்ள நீங்க ம், இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்ன புடுங்குறீங்கன்னு பார்ப்போம் இன்னைக்குள்ள, இன்னைக்கு ஈவினிங்குள்ள.